எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு அறிவிப்பதில் நான் அங்கே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்காக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டியவர்கள், தேவனோடு வாழ வேண்டியவர்கள், தேவனுக்காக வாழ வேண்டியவர்கள். ஆமீன். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே இயேசுவை ஜனங்கள் காண வேண்டுமா இருந்தால் நம் மூலம்தான் இயேசுவை காண வேண்டும் என்று பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருந்தார். உலகம் இருளிலே இருந்து இயேசுவுக்கு ஊடாக ஒளியை கண்டது. ஆகவேதான் இருளின் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை அன்றைக்கு இயேசுவை கண்டவர்களுக்கு கண்டவர்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வெளிச்சம் யாரா தெரியுமா? நாம தான் அந்த வெளிச்சம். இயேசு நம்மை பார்த்து தான் சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன்னு சொன்னார். ஆகவே உங்கள் வெளிச்சம் இருளடையாதபடிக்கு நீங்கள் உங்கள் வெளிச்சத்தை மரக்காலால் மூடி வைக்க கூடாது. நீங்கள் மலைமேல் வைக்கப்பட்ட பட்டணம் போல உங்கள் விளக்கை தண்டை உயர்த்தி அதுல வையுங்கள். ஏனென்றால் உங்களுடைய வெளிச்சத்தினிடத்துக்குத்தான் ஜனங்களும் உதிக்கிற ஒளியினிடத்துக்குத்தான் ராஜாக்களும் வருவார்கள். இன்றைக்கு ஒளியாய் இருக்க வேண்டிய பிள்ளைகள் உலகத்துக்கு இருளாக மாறிவிடக் கூடாது. உலகத்தை கலக்க வேண்டிய திருச்சபை உலகத்தோடு கலந்து விடக்கூடாது. உலகத்தை நாங்கள் தான் சந்திக்க வேண்டியவர்கள், உலகத்தை மாற்ற வேண்டியவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு உலகம் எங்களை மாற்றிவிடக் கூடாது. நானும் நீங்களும் கவனிக்க வேண்டும், இந்த உலகத்தில் இருந்துதான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். ஆனால் நாம் உலகத்தார் அல்ல, உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். உலகத்துக்குள்ள தீமை இருக்கிறது, உலகம் பொல்லாம்புக்குள்ளே கிடக்கிறது. ஆனால் நாம் தேவனுக்குள் இருக்கிறோம். தேவன் நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நம்மை மாற்றியிருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்துக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தின் ஒளியாக நாம் இருக்கிறதற்கு நம் வாழ்க்கை பிரதிபலிப்பை கொடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நான் வெளிச்சம் என்பது ஒரு தீபத்தை கையில வைத்துக் கொண்டிருக்கிறது இல்லை, நம்முடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பை காண்கிறது. ஒரு மரத்தை எப்படி அறியலாம்? அதன் கனிகளால் அறிய முடியும் என்று சொன்னார். இன்றைக்கு கிறிஸ்தவம், கிறிஸ்துவின் சுபாவத்தை நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாய் பிரதிபலிக்கும் போதுதான் அது கிறிஸ்துவின் சுபாவமாய் இருந்தால், இல்லாட்டால் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாய் இருந்தால் அங்கே ஜனங்கள் கிறிஸ்துவை நம் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நல்ல கனிகளை கொடுக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நற்கனிகளை கொடுப்பதற்காகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உங்கள் கனிகளினாலே என்னை மகிமைப்படுத்தும் என்று சொன்னார். யோவானின் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆண்டவர் இயேசு சொன்னார், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால், கனி என்பது நம்முடைய நற்குணங்களை காண்பிக்கிறது. கனி என்பது நம்முடைய சுபாவங்களை காண்பிக்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு விதமான கனிகள் இருக்கிறது. ஒரு ஆவிக்குரிய கனிகளும் இருக்கிறது, மாமிசத்துக்குரிய கனிகளும் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் கனி எப்படிப்பட்டது? அன்பு, சந்தோஷம், சமாதான, நீடிய சாந்தம், அந்த இச்சை அடக்கம், பொறுமை, இந்த மாதிரி கனிகளை பற்றி பேசப்படுகிறது. ஆனால் இன்னொரு பகுதியில் மாமிசத்தின் கனி என்ன? விபச்சாரம், வேசித்தனங்கள், இல்லாவிட்டால் கோபம், வைராக்கிய, மூர்க்கத்தனங்கள், புரட்டாட்டங்கள், கீழ்ப்படியாமைகள், அசுத்தங்கள், அருவருப்புகள், இதெல்லாம் மாமிசத்தின் கனிகள். இதை யாரும் விரும்புவதில்லை. யாரும் புளிப்புள்ள பழத்தை விரும்புவதில்லை அல்லவா? கசப்பான கனிகளை ஜனங்கள் விரும்புவதில்லை அல்லவா? ஆகவே ஆண்டவராகிய தேவன் நம்மிடத்துல நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் நல்ல கனிகளை கொடுக்கிறதுனால அங்கே பிதா மகிமைப்படுவார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம்? இயேசுவை பின்பற்றுகிறோம். ஆனால் இயேசுவின் சாயல் நமக்குள்ளே இருக்கிறதா? இயேசுவின் வார்த்தைகளை கேட்கிறோம், அந்த வார்த்தைகளின்படி நம்ம வாழ்கிறோமா? இன்றைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு வேளையில நீங்கள் தேவனின் விரும்பாத கனிகளை கொடுப்பீர்களா இருந்தால் ஆண்டவர் நம்மை தரித்து போடுவார் என்றும் வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தர் விரும்புகிற நல்ல கனிகளை கொடுக்க நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நம்முடைய சுபாவங்கள் மாறட்டும், நம்முடைய வாழ்க்கை மாறட்டும், நம்முடைய எண்ணங்கள் மாறட்டும். நம் மூலம் பிதா மகிமைப்படத்தக்கதாக நல்ல கனிகளை கொடுக்க உங்களையும் நீங்கள் தேவனுக்கு அர்ப்பணியுங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்தாலும் உலகத்தார் அல்ல என்று எங்களை பார்த்து தேவன் வேறு பிரித்தெடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போது நல்ல கனிகளை கொடுக்கத்தக்கதாக, உம்மை பிரதிபலிக்கத்தக்கதாக, உம் சாயலை பிரதிபலிக்கத்தக்கதாக உதவி செய்வீரா. இந்த இடத்துல இந்த செய்தியை கேட்கிறவர்களும் நல்ல கனிகளை உமக்கென்று கொடுத்து உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாக, பிதா மகிமைப்படத்தக்கதாகவும் கர்த்தர் உதவி செய்வீரா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நல்ல கனிகளை கொடுங்கள். கிறிஸ்துவின் நாமம் உங்கள் மூலம் மகிமைப்படட்டும். நீங்களும் மகிமை அடைவீர்கள். God bless you.